அனைவருக்கும் வணக்கம். மே இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று சென்னையின் ஈஸ்ட் கோஸ்ட் ரோடிலுள்ள ஒரு பிரபலமான அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் பயங்கரமான சம்பவம் ஒன்று நடந்தது. சுமார் நூற்று ஐம்பது அடி உயரத்தில் ஒரு ரோலர் கோஸ்டர் திடீரென பழுதடைந்து முப்பது பார்வையாளர்கள் அந்த உயரத்தில் மத்தியிலேயே சிக்கிக்கொண்டனர். சுழற்சியான அனுபவமாக ஆரம்பித்தது, ஒரு அதிர்ச்சியான நிகழ்வாக மாறியது. பார்க்கில் உள்ளோர் மற்றும் கடந்து சென்றவர்கள் அந்த காட்சி பார்த்து அதிர்ந்தனர். பயணிகள் கூச்சலிடத் தொடங்க உடனடியாக பாதுகாப்பு குழுக்கள் அழைக்கப்பட்டன. மீட்பு பணிகள் தொடங்கப்பட்டன மற்றும் சிறப்பான செயல்பாட்டால் எந்த காயங்களும் அல்லது உயிரிழப்பும் இல்லாமல் அனைவரும் பாதுகாப்பாக கீழ் இறக்கப்பட்டனர். இந்த சம்பவம் இந்தியாவிலும் உலகளாவிய அளவிலும் உள்ள அம்யூஸ்மெண்ட் பார்க்களின் பாதுகாப்பு நிலையை மீண்டும் கேள்விக்குள்ளாக்குகிறது. இதற்கு முந்தைய வருடங்களில் ஹைதராபாத் மற்றும் ஓரிகன் (அமெரிக்கா) போன்ற இடங்களிலும் இப்படி பழுதடைந்த ரோலர் கோஸ்டர்கள் பயணிகளை வானத்தில் சிக்க வைத்துள்ளன. இந்த சம்பவம் குறித்து தற்போது அதிகாரிகள் தகவல் சேகரித்து விசாரணை நடத்துகின்றனர். ரைடு பழுதடைந்ததற்கான காரணம் என்ன என்பது விரைவில் தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க் நிர்வாகத்தினர் பாதுகாப்பு பரிசோதனைகள், பராமரிப்பு மற்றும் பணியாளர்களின் பயிற்சி தொடர்பான பதிவுகள் குறித்து விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம். பயணிகள் மற்றும் குடும்பத்தினருக்கு இது ஒரு மன அழுத்தமான அனுபவமாக இருந்தது. சிலர் இனிமேலும் இப்படியான பார்க்களில் செல்லவே மாட்டோம் என கூறியுள்ளனர். முடிவாக, உயிரிழப்பு இல்லாதது போல் இருக்கிறது என்றாலும், இது அம்யூஸ்மெண்ட் பார்க்களில் பாதுகாப்பு முக்கியம் என்பதை மறுபடியும் நினைவூட்டுகிறது. பாதுகாப்பு பரிசோதனைகள், முறையான பராமரிப்பு மற்றும் அவசர நிலையிலும் செயல்படக்கூடிய பணியாளர்கள் அவசியம் தேவை. இன்னும் இத்தகைய உண்மை தகவல்களுக்கு நம்மை ஷேர் பண்ணுங்கள், லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.